ஏழு ரெண்டு அது ஓடுதா? தலைமுடி காயுதா? ஏ ராசாத்திக்கு அங்கே ஓனோடனே அவன் அப்படி எப்பா இதை யாராவது போட்டு அடிங்கப்பா, இல்லை அடிச்சு எழுப்புங்கப்பா. ஏலே அருள் ஏதாவது செய்ப்பா. இது தாத்தா சின்ன packet. Hello hello camera rolling sir. Okay ready take போகலாமா? அதை இதே மாதிரி இறக்கி வைப்பா தம்பி. கண்டங்கரு. ஹலோ ஹலோ இன்னும் இன்னும் கொஞ்சம் சார் போய் ஏத்தா நீ பேசிக்கிட்டு இருக்கிறது வீட்டுக்கு போகலாம் madam. This program no length voice. ஏ மூலம் இவன் பின்னாடி திரும்பி பார்க்குறான். நம் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஹலோ மூலம் பொருளே முன்னவனே மூத்தவனே வாய். தம்பி நீ எந்திரிச்சு போறியா? செகுல் அறையவா? மூளை முத்திருச்சு அவனுக்காடா. அண்ணா என்ன கொலை கலைச்சு எக்கோ கட்டு எட்டு எக்கோ கட்டு எக்கோ தோரம் குடிச்சு கேட்குது. இருமிட்டியா மயிறு மாதிரி இருக்கும், இருமக்கூடாது. சோழவள நாடு சோழவள நாடு சோத்துக்கு பஞ்சம் இல்லாத தமிழ்நாடு. ஏன்னா முண்டை நான் கோணாங்க நீ கோணாங்க. ஏ ஏ இந்த ஈரத்தில் எறும்பு கடிச்சு போச்சா? வெச்சுஞ்சும் பூவு குடிக்க கஞ்சி இல்லை. இந்த பத்து பேர் வெளியூர் ஆளுன்னு நினைக்கிறேன், வண்டியை விட்டாங்க. என் தம்பியை உரம் இல்லை எவனை விட்டுட்டு போயிட்டாங்களா? நீ அகண்டு உக்காடுறா முண்டமோ இந்த தண்டியா இருக்கேன் உக்காந்து மட்டு அள்ளுதே தொலக்கா தொலக்கான்னு வாடா வாடா ஒரு சோக்கர்னு போடா. கருப்பன் கிடையாது, நான் நொண்டிச்சாமி. இல்லை அவனை கூப்பிட்டு வாடா. சாட்டை எடுத்துட்டு வாங்க, ரெண்டு புல உழக்கிறேன்.
ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம், பழைய கிழமைங்க உள்ள நாளையிலே பிழப்புக்காக பிள்ளைகளை கூட்டி நம்ம கிழமை பிறஞ்சாஞ்சு வரையிலே இந்த Thuvarankurichi mass new mass Thuvarankurichi bus ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய நியூ மாஸ் உணவகம் சார்பாக என் அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று கொடுத்துருக்கிறார். நன்றி நன்றி. சொல்லணும், நான் வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு என்னை நோத்தாங்கம்மான்னு சொல்லுவாங்க. குடிக்கே ஊழலில்லே, எல்லாரும் கவனமாக கேட்கணும். அவன் பாட்டே மார் காலத்தில் குடிக்க கஞ்சி இல்லே, அவங்க காலத்துல கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா ஓரேன். அப்ப இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள இந்த பிள்ளைகளுக்கு கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன நம்மளெல்லாம் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும் முன்னு பிள்ளைக்கு பால் இல்ல அந்த நாளையில, பிள்ளைக்கு பால் இல்லாம நம்ம கிழவன் கிழக்க போய் பசுமாடு வாங்கி வராக. அப்ப கிழவன் நேர்ந்துகிட்டாரா, இந்த மாட்டுல காலங்கண்டு போச்சுட்டுன்னா நான் கருப்பேன்னு உன் பேரை சொல்லி இத மஞ்சு வரட்டு காளையா வளர்க்க போறேன். அப்ப மாடு கண்டு ஓடுது, ஒச்சமில்லாத காலங்கண்டு. அந்த கண்டுக்கு கிழவே கருப்பென்னு பேரு வச்சு கண்டு விளையாடுது. நம்ம சீமையில காவாறுதுடா நம்ம மாடு. இது பேரும் புகழும் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப கிழவே ஊரு கூட்டம் போட்டு பேசுற நாளையில அப்ப ஊரு மக்க இந்த மாடு விளையாடாம போச்சுன்னா நம்ம ஊருக்கு அசிங்க வந்து சேருமுன்னு ஊரு மக்க வர மறுக்க நம்ம கிழவன் ஒத்த கயித்துல அலங்கா நல்லோருக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சா, மாலையிட்ட என் மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு கூட ஆளு போகலடா, மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறேன். அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சாமிய அபத்துமுள்ள நிக்கிறான்டா முனியாண்டிய. வேட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு. இது கருப்பே கோயில் மாடியா, நான் ஒத்த கயித்துல கொண்டு வந்தேன். மாட்டு கூட சாமியை தவிர யாரு வரல. அப்ப வாடிய தாண்டுது எங்க கருப்பே மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க கருப்பே மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடியாரெல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தா அடி ஆத்தா, இந்த கருப்பே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொழந்து நிக்குதுடா. இது பொல்லா பொய்ய சாமி மாடு. அன்னைக்கு வீசுன அந்த சாம்ப இதுவரைக்கும் கருப்பேன் சாம்ப வீண் போனதில்லை. மருதங்குடி மண்ணுல என் மருதுடைய ஐயனாரு அங்க நீதாண்டா காவக்காரே. என் மருதங்குடி ஐயனாரு நீ வெள்ள குதிரை ஏறி நீ சாட்டையத்தான் கையில் புடிச்சு நீ விளையாட இந்நேரம். என்ன இது குறிவாக்க வந்தானா இல்லை போர் போகிற இடத்த பார்க்க வந்தானா? யாரா பூதி.
இவ யாரு அற வாங்க போறியா பாரு. உட்கார முடியல,
ஆமா சாமி, ஆமா ஆமா. ஹலோ,
நெறிஞ்சு முள்ளா குத்துது.
இல்லையே, அது சிம்டு தலைமை தானே இருக்கு.
உன் வாழ்க்கையில சொல்லி வரேன்,
வாழ்க்கை இல்லையா?
உலக்கம் இல்லையா?
நல்ல வேலை.
தாம்பாளத்தட்டு நெளிஞ்சிருக்கு,
அதுக்கு நான் என்ன செய்யறது? அது நெளிச்சுத்தேன் வச்சிருக்காங்க.
சுட நிறம் வெள்ளை. ஏன் இரு இப்படி வாலியும் பையங்கடா.
மணியடா, ஹலோ.
ஹலோ, விபூதியும் வெள்ளை.
ஏய், இது என்ன சாமி? இது யாருக்குத்தான் தெரியாது. சூடம் உள்ள ஊதி வெள்ளை இது
சாமி சொல்லுது, நான் அருள் பிடிச்சி சொல்றேன். பொருதுன்னா தீயறியும்.
பொருதலை. அதுக்குத்தேன்
இந்த நக்கலும் மசத்துக்கு தானே சம்பளத்தில் நானூறுரூவா பிடிச்சேன்.
அதுக்குத்தேன் நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஊம் போட்டு போகிறது.
தீப்பெட்டிக்கு உள்ள உள்ளது தீக்குச்சி வெள்ளடா, கரிமருந்து கருப்பு.
எனக்கு நேரம் சரியில்லைன்னு உன்கிட்ட குறிவாக்க வந்தா தீப்பெட்டியெல்லாம் யாரா சொல்ல சொன்னது?
ஒரு ஊர்ல ஒரு கிழவன்,
ஒரு ஊரில் ஒரு கிழமை தானே
அந்த காலத்துல உங்க பாட்டன் காலத்துல
அந்த காலத்தில்.
கிழவன் மட்டும் நடந்து வரும்போது நடந்த தடம் ஆனத்தடம்.
ஆ, கிழவி நடந்து வரும்போது ஆனத்தடம் எப்படி விழுந்துச்சு?
சாமியோட சக்தி மூடிட்டு.
மூடிட்டு
அப்ப கிழவன் வீட்டுக்கு வராரு. வயக்காட்டுல உழுட்டு வந்த கிழவனுக்கு பசி எடுக்குது. அப்ப கிழவி பத்தே பத்து அரிசியை போட்டு உல வைக்கிறா. கிழவன் சாப்பிட்டு செமிக்க முடியாம சோடா வாங்கி குடிக்கிறேன். சோழி முடிஞ்சா?
நீங்கள் தானே மூட சொன்னீங்க.
சொல்றத பூரா உண்மை. அப்படியே உங்க சாமி விளையாடுது.
பத்தரிசியில் செமிக்கலை. பத்தரிசியில் சோறாக்குனாளா இல்லை வேற என்ன செஞ்சாளா?
சோறுதான் சாமி மகிமை.
அடாடாடாடாடாடா.
அப்போ ஒத்த பருக்கிய கிளவி சாப்பிட்றா. அப்ப நிறமா ஆசம் கருப்பமாகிறா.
வேணாம் குறிவாத்து வேணாம், அது ஒரு மாதிரி பிரச்சனை ஆயிரும் கூட அங்கே. ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏன் காய்ச்சலா? சரி பண்ணிடுறேன்.
இல்லை ஒத்த பருக்கையில் எப்படி கற்பமாவா?
கர்ப்பவதி அரிசி.
அரிசி கற்போதி அரிசியா? ஆ, நான் கூட ஐயாயிரம் ரூபாது பொன்னி அரிசியாக்கும்னு நினச்சேன்.
அப்ப கிழவிக்கு நாலு உள்ள தங்குது.
ஒத்த அரிசிலேயே. ஆ ஐயா, அந்த அரிசி எந்த கடையில் இருக்குன்னு சொல்லு, நானும் அங்கே ஒரு நாலு பேர்த்துக்கு வாங்கி கொடுக்கணும். பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்றாங்க.
அப்ப அந்த சாமி ஊடு வந்து விளையாண்டு தெய்வம் துடியா இருந்திருக்கு உங்க பாட்டிங்க காலத்துல.
அப்போ கிழமை விளையாடல, சாமி தான் விளையாண்டுருக்கு.
விதி. அப்ப கிழவிக்கு வைத்த வலி எடுக்குது.
சோடா வாங்கி கொடுக்கணும் தானே? சரி.
அந்த வயிற்று வலி இல்லை, சூட்டு வலியோ வயிற்று பிரட்டியோ குடல் வாழ்வுன்னும்.
ம். ஓ,
ஏ கீரை முட்டையில கத்தாம இருங்கடா கண்டாளி மங்களா. உள்ளதே இங்கே நக்கிட்டு இருக்கு, இங்கே வராது. உடுக்கிட்டே எரிஞ்சு ஒரு மயிர் மங்களா. அப்ப கிழவிக்கு வைத்த வலி வருது
எங்கேருந்து வந்துச்சு?
ஈராக்கில் இருந்து. தம்பி தம்பி மூக்க கவக்க மூட்டை நீட்டி வச்சுட்டு ஆரம்பிச்சு விடுவேன்.
ஈராக்கில் இருந்தா. மூக்குக்கு போய் கவ கம்ப ஓட்டிட்டு வரணும், விரல்கிட்ட கூட ஓட்ட வேண்டியதானே.
அப்போ வண்டியை பற்றிக்கிட்டு பிரசவத்துக்கு போகும்போது இடவுள்ள பிள்ளை வரந்து ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுறேன்.
பிள்ளை பிறந்த உடனே.
ஓடின பிள்ளைய பிடிக்கும் போது கிளவி நிறமா சச்சனையா இருக்கா.
ஐயா உங்கள் விசிட்டிங் கார்டு இருந்தால் கொடுங்க, ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன்
குறிவாக்கு அவங்க வருவாங்கல்ல.
அப்போ ஓடிட்டு திரும்பின நாலு பிள்ளையும் வயசு முப்பத்தேழு ஆகுதுடா.
ஆ ஏலே என்னடா இது? ஐயோ ஆண்டவா, ஏலே
இங்க கிளவி மூணு மாசம் முழுகாம இருக்கா.
வீட்டுக்கு வந்தாலும் இல்லையா?
அங்கனே அடப்பு.
அவனே அடைச்சிட்டானா? கிளம்பிந்தானா? ஆ,
அப்ப கிழவனுக்கு இதை காணா,
அது காணாண்டு போயிரும்ல, அது எப்படி இருக்கும்? அது எப் ஆ
கிளைய வச்சிருந்த கம்ப காணா.
கம்பு கிளவி சொறி இருப்பா, கிளவி அந்த வண்டி கம்புல ஒரு சொறி இருப்பான்றேன்.
அப்ப கிழவிக்கு நிறமாசம்.
ஏழை ஏய் போங்கப்பா போதும்.
ஏன் எங்க ஏன் இங்க வந்து உட்காருவேன்?
ஆ எங்க எங்க
என்ன அண்ணா சார்.
வீட்டுக்கு எந்திரிச்சு போங்க. ஒரே கும்பலாக இருந்துச்சு, கும்பல் பூரா காலி ஆயிடுச்சு.
அப்ப கிழவிக்கு பதினாறு பிள்ளை வைக்கிறா.
ஸோ ஆண்டவா ஆண்டவா, இவன் சொல்கிறதுக்கெல்லாம் ஊம் போடலைன்றாலும் அந்த காசையும் பிடிப்பேன் சம்பளத்தை. சரி, பதினாறு உள்ள வந்துருப்பா.
பதினாறு பிள்ளையும் இறங்குன விளையாட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி,
டுவெண்ட்டி டுவெண்ட்டிட்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் எத்தனை?
இருபதுக்கு இருபது ஓவர்.
தமிழில் பேசுங்க கூடாங்க.
அப்போ கிரிக்கெட்டு விளையாட போகிற அங்கே கிளவி மாசமாக இருக்கு.
தாவாங்க எத்தனை உடனே மாசமாவாண்டே தெரியல.
தம்பி இவன் கோடாங்க, நீ இல்லை போயிரு. இந்த கருப்பு தப்பி இங்கே அவன் ரெண்டு அரை வர்றீங்க வா. தொங்காசு புறாவா? ஏழை இவன் அள்ளிட்டானடா, சேரு காணலையாடா. அண்ணே
எல்லாம் டொங்காசு போட்டாலும் அவ்வளோதான். இவன் கடல் உள்வாங்கிட்டே அப்பா உனக்கு பொண்ணு தீய வச்சு வாட்டினாலும் ஆமை வெளியே வராத இருக்கடா. ஆமை உள்ளுக்கே தான் கிடக்கு. ஆமை இருக்கா எங்கே பார்ப்போம். நீ டொங்காசு போட்டா அவ்வளோதான். அந்த கிளவி இவன் சொன்ன மாதிரி முப்பது தடவை மாசமாயிருவாடா.
வறுமைக்கு கொடுமை.
அம்மா இன்னைக்கு மாதிரி கொடுமை என்னைக்கு வரக்கூடாதுல்ல.
கண்ணி சிரிக்கிறேன், சிரிச்சா உழப்பாச்சு.
டேய் மடு சரியுதுடா.
தம்பி தம்பி வீட்டுக்கு போயிட்டு நைட்டியை போட்டோம். ஏ வாலியம் வைங்கப்பா, என்னப்பா இது கிணத்துக்குள்ளே வர்ற மாதிரி.
ஏய் ஐயா ஐயா இங்கே வர்றியா?
பக்கம் மேலாம் சாணங்கடா.
மணி ஏண்டா மணி ஏண்டா, அந்த தம்பியை கூப்பிடுங்களேன் இங்க.
இங்கே அவன் வா,
ஏய் வா உங்க. ஏய் என் என் கண்ணுக்கு என் கண்ணுக்கு உன் மடு அப்படியே டாடா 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 ஒரு முடி பிடிச்சிக்கிறேங்க வா.
கொஞ்சம் வா, சூடத்தை காமிச்சு விட்றேன். இதோட மசுரசெல்லாம் கருகட்டுங்க. வாடா வாடா.
ஏய் வாப்பா சும்மா வா. ஏய் வீடியோவில் வருவா நாளைக்கு பூரா.
சின்ன சின்ன நட நடந்து, ஏன் நட நடந்து, ஏன் ஜவத்த புள்ள, ஏன் வாடி புள்ள.
இந்த வந்து அது ஆடா டாடா.
ஏ என் தம்பிடாவன்
ஆமா உன் தம்பி தான். ஏய் ஏய் கையை கட்டாத, யாருக்கு பயப்படுற நீ?
நல்லா காலை இழுச்சு உட்கார்றா. இல்லை ஒரு ஆள் மேடையவே சாச்சிட்டானாடா.
ஆஹா
இங்கே வரு.
ஏய்
ஏய் வீடியோ பார்த்துருப்பேன் போல, கார்த்திராஜா செஞ்சது மாதிரி மடுவை டச் பண்ணுறானே.
ஏய் கையை கட்டாதப்பா.
ஏ புடி குஞ்சா போயிடும். பிடிச்சி பிடிச்சி என்னடா பண்ற? என் தம்பிடா அவன்.
நல்ல பையன். அடாடா. ஏய் என் வெயிட்டு என் உன் தோட ஒரு தோட தானடா.
கல்யாணம் முடிஞ்சா சாமி? முடிஞ்சா?
அவனுக்கு முடியல, அதனால ஃபீலிங்.
ஏ கார்த்திக் வர்றாடே.
கார்த்தி சான்றா
சட்டையை கழட்டிட்டு உட்காரு, குறிவாக்க வந்திருக்குன்னா
சின்ன நல்ல ஆத்தா நட நடந்து ஏன் நட நடந்து இவ சின்ன புள்ள குளிக்கையில இவன் விவரமா யூடியூப் பார்த்துருக்கான்டா.
நட நடந்து நட நடந்து அடே கரெக்டா புத்துறானே.
கையெடுப்பா இந்தா.
பாரு என் தம்பி விவரம் சொல்றான், கையெடுப்பான். ஏன்னா ஏழை அவனை பார்த்தா பெட்டு வீடு மாதிரி தெரியாதா? என் தம்பிடா சின்னவன்டா அவன். உண்மையிலே ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவன் வந்தான் பாரு, வெகுளியானவன், நல்லா இருப்பாய்.
ஏய் சாமி உட்காரும்போது இதுதான் சட்டையெல்லாம் போடக்கூடாது.
மருதமணி ஒன்னே இப்போ எரிச்சிருவேன். அவன் கூச்சப்படுறானா இல்லையா? ஏ கூட்டு போட்டுமா? ஏன்டா அவன் என்ன பொம்பளையாடா? ஏன்னா இவன் காய்ச்சப்பட்டில் தானே இருக்கிறேன்.
ஏய் இங்க
ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள ஏ ஒய்யாரியா இவனா டவுசர் தச்சுக்கிறவானா என்னடா?
செவத்த புள்ள
என் தம்பி அள்ளிட்டானடா.
அப்பாடா.
ஏலே ஏலே தம்பி இங்கே வாப்பா.
ஏய் சட்டை,
குருவாக்க வந்தியா வேற லேஞ்சி கட்ட வந்தியா?
ஐயா புள்ளைக்கு முடியல, வயிற்றே குத்துது,
ஏய் சட்டையை கழட்டி உட்காரு.
வயிற்றுல ஊத்துனியா நீ ஊத்துனியாடா?
வயிற்றே குத்துது, மூணு மாசமா இது ஆகலையா, பச்சை தண்ணி இறங்கலையா.
எது ஆகல?
என்ன பின்னாடி ஏழு ஓட்டம் இருக்கு,
அந்த பையன் ஏற்கனவே ஸ்கேன் சென்டர்ல வேலை பார்த்தவர்.
அதே அப்படி எடுக்கிறாரா? ஒய்யாரி சிங்காரி ஏலே காலத்துக்கார ஒரு எத்துத்தே. ஏய் அவன் ஆடும்போது கூட கையை சைஸா வச்சுட்டு தானடா ஆடுறேன். ஒய்யாரி சிங்காரி உமத்தங்கா பச்சடி
ஊவா ஊவா ஊவா.
ஐயா காந்திராஜா உன் வாயை அப்படி வைக்காதயா.
மாங்காய் பச்சடிக்கிறான்டா.
ஐயா காந்திராஜா உன் வாயை
கத்தால செடிக்குள்ளே உன்னை கண்டெடுத்தேன், ஏ கண்டெடுத்தேன்.
தெரியல. எடுத்தேன்.
கத்தால செடிக்குள்ளே இந்த தாய என்ன வழிப்பறி மாதிரி கையை வைக்கிறாரு, ஒரு பிளேடு ஓடுற மாதிரி நிற்கிறாரு. என்ன புடிப்பா புடிப்பா.
சாமியாடுறாரு அவரு.
ஏன் ஜாமி போனவுடனே கம்பியை தூக்குது, திருப்பி டோல் கட்டை அடைச்சிக்கிறது. ஆ ஒய்யாரி சிங்காரி ஒரு சாப்பு கறி கூப்பிட்ட குரலுக்கு ஏத்தானி வந்த யானால் நான் உனக்கு சுடா சாம்புராணி காமிப்பே புன்றாது.
தம்பி ரெண்டு பேரும் போயிருங்க, ரெண்டு அறை விடுவேன். இவன் இங்கே தான் போறேன், அவன் நல்லா அண்ணவன் திருப்பி கொண்டு வந்து கூட்டில் கை வைக்கிறேன். அது என்ன கூட்டு? நத்தையா கம்பு கூடாடா? ஏ இது பாருப்பா. ஏ அவனை அப்படியே இங்கே கொண்டு வா தம்பி. தம்பி சாமி இறங்கிருச்சு வந்துட்டியா? அதான் அதான் உட்காரு. வந்தது முனியாண்டியா பாண்டி முனியா கருப்பனா ஆத்தாவா ஈஸ்வரியா?
இல்லை, அது ஈஸ்வரியில் காளியம்மா. அது
என்ன காளியம்மன் அசால்ட்டா சொல்ற?
அது தெரியுமில்ல. அந்த
பயப்புலந்து ஆடுது.
இல்லையா? ஆடலையா?
தம்பி முத பல்ல வளர்க்குங்கப்பா. நம்ம கம்மா கண்டியில தூண்டி முள் ஓட்டம். அதே ஏதாத்த குடும்பம் வந்து வாய புலந்த தம்பி காட்டி ஒரே எத்துத்தியா மடுவுலாம் சரிச்சு போவேன்.
வயித்த குத்துறா, வேற ஒண்ணும் இல்லை.
சோடா வாங்கி தரட்டா? சோடா வாங்கி தரட்டா?
சோறா நீ வர வேணாம்.
சின்ன சின்ன ஏழை கனியாடா. சின்ன புள்ள செவத்த புள்ள உன்னை பார்த்ததுமே ஏ பின்தொடர்ந்தேன்.
அந்த புள்ள அண்டா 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 புள்ள அண்டா புள்ள அந்த புள்ள அந்த புள்ள அந்த புள்ள அந்த புள்ள
அப்படி வரா அரோ அரா.
ஹவா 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 ஹவா
அந்த புள்ள அந்த புள்ள.
என்னங்க நீங்க ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கு.
ஹவா ஹவா.
ஏய் இந்த மசரை பார்த்தாலே எனக்கு கடுப்பாத்தே இருக்கான். மண்டி ஓடுதா
அம்மா மண்டி ஓட நான் கையில அவுக்கவா?
வண்டி ஓடு வண்டி.
ஆ அதே. ஆமா, இவர் இவர் வந்திருக்காரு, அப்துல் ரஹ்மான் வந்திருக்காரு நம்ம ஊருக்கு.
உன் மேல கொண்ட ஆசை. அடே இருக்கடா, ஏன்டா இன்னைக்கு இது ரொம்ப பண்ணாதீடா. தலைமுடி காயுது அருள் வாசிடா.
ஏய் விரிச்சு போட்டா காயத்தான் செய்யும் தர முடியும்.
தலைமுடி காயுதா பேணு ரெண்டு அது ஓடுதா.
ஐதா.
தலைமுடி காயுதா ஏ ராசாத்திக்கு. அங்கே ஓனோடனே அவன் அப்படி எப்பா இதை யாராவது போட்டு அடிங்கப்பா, இல்லை அடிச்சு எழுப்புங்கப்பா. ஏலே அருள் ஏதாவது செய்ப்பா. இது தாத்தா சின்ன பக்கெட்டு சேஜிபி வர சொல்கிறேன். அது வந்து நான் அரே மணி, இந்த அக்கா போற விஜி, இதுக்கு தான் நான் போன மேடையில் மங்கு மங்குன்னு மெத்துனேன்.
அண்ணே ஒரு மாதிரி இருக்குண்ணே எனக்கே.
அப்படியா? அப்போ லைட்டை ஆஃப் பண்ணு. ஏத்தா அப்படி குனியாத தாய், குனிஞ்சு என்ன இவன் பாட்டுக்க அண்டா தூருன்னு நினச்சி
சின்ன வீடா வரட்டுமா
ஐயா பேய் பாடுது.
பெரிய வீடா வரட்டுமா?
அண்ணே பேய் சின்ன வீடு பெரிய வீடு கேக்குதுண்ணே.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? சின்ன வீடு பிடிக்குமா?
வந்த
இந்த வீடு பெரிய வீடு தானே, அப்புறம் என்ன சின்ன வீடா வரட்டுமாங்குது.
ஏத்தா நீ என்னது
ஓல்
ஓல்
இந்த பேய் மெட்ராஸா இருக்கும் போல கோத்தா சொல்றான்.
ஓ
ஏய் ஏய் ஐயா ஐயா, நாங்க நாங்க விரதம் இருக்கோம், விரதம் இருக்கோம், விரதம் இருக்கோம்.
ஓ மணி தம்பி
எத்தனை நாள் விரதம் இருக்கிய?
ஐயா.
ஐயாவா,
ஆமா சாமி நானே சொல்லுங்க சாமி.
அதை கம்பு கொட்டை புடி.
அப்படியா உங்களை சேவிங்க கட்டுங்கம்மா.
கம்ம கூட்டுற மோந்து பாரு,
ஏழு ஆத்தா நீ யாருன்னு எங்களுக்கு தெரியலை.
சொல்லுமா, யாருன்னு சொல்லுமா.
எனக்கே தெரியலடா.
அப்போ ஆளை கும்பிட்டு அடிக்க வேண்டிய இருத்தா இருத்தா இப்படிலாம் போடக்கூடாது ஈர நேரம்.
ஆளுக்கு முட்டா பங்கு வச்சா தான் என்ன மாதிரி பண்ண முடியும். இல்லடா
ஏழை நானே கெடா வெட்டி கூறா கொடுத்துருக்கேன், இப்படி பண்ணி நரம்பு தெளிச்சு பேயா என்னடா அது?
நீங்க யாரும் சரியில்லைன்றது.
இந்த பேய்க்கு எவனோ வாய கட்டிட்டான்.
தம்பி அதை லேசாக கடப்பாய் வச்சு வாயை தர.
நல்லா ரெடிடா
அதான் காலை உருக்கு
தம்பி தம்பி
ஐயா. சின்ன கடப்பாறையா பெருசு வேணுமா? பெருசுன்னா இங்கே இருக்கு, சின்னதுன்னா நம்மகிட்ட நாலஞ்சு கார் தான் கிடக்கு.
ஏ
தானா பழக்குது.
ஏ ஏன்ட்ட ஒரு மூணு இன்ச்சு இருக்கு வேணுமாடா?
ஏய் ஏய் புதுசா ஏடிஎம் மிஷின்டா.
ஏ நல்லா தலைக்கிட்டு ஒட்டி விடுப்பா.
ஏய் புது ஏடிஎம்டா.
காடை சொல்லுங்க.
யாரு நீ? நீ யாரு?
என்னடா அது?
நான் தாண்டா, நான் தாண்டா, நான்
ஏத்தா
அருள நீ எந்திரிச்சு போவா போறியா?
தாண்டா மணிகண்டா.
ஐயா அக்கா
இந்த மத்தியில நான் என்ன செய்ய போறேன்? ஆமா ஆத்தா, ஏ ஏற்கனவே நான் வந்து அருள் பிடிச்சிருக்கேன் உன்னைய.
அருள் பிடிச்சிருக்கேன்.
எல்லாம் பய உள்ள மயிறு பூ அசிங்கப்படுத்துறியா?
ஐயா குடுக்க அடிங்க.
எதை எதனை எதனை அடிக்கணும்?
ஏய்
ஐயா
ஐயா புடுங்க அடிங்கய்யா.
ஏய்
உங்களுக்கு வேற சரி பண்ணுங்க.
இந்த கோவத்துல இதே அடிக்க போறேன்.
என் பொண்டாட்டி வேற இருக்கா. அப்ப போய் பத்து மாசம்.
காத்திராஜா
ஏய் மயிர் இதே அடிப்படி வைப்பாங்க. மயிரை போடு. நானே ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
மருதமணி
ஒய்யார பேய் மெலாஜ, ஒய்யார பேய் மெலாஜ, இந்த பேய் வந்து என்னோட பேய பேய ஒய்யார பேய்.
ஐ முட்டை செஞ்சு விளையாடுது.
ஆனா காந்திராஜன் நல்லா அடிப்பு அடிக்கிறான் ஜமா ஜமான்ட்டு.
இவன் என்னைய குண்டி அடிக்கிறான்.
அண்ணே, இந்த பேய்க்கு மண்டை விசிறி மட்டை மாதிரியே இருக்குண்ணே.
அந்த மண்டையை பார்த்தாத்தே எனக்கு அரையணம் போல தோணும். இந்த முடி மட்டும் எனக்கு ஒத்துக்கிறாது, சுருட்ட முடி.
அண்ணே, இது விசிறி மட்டை மாதிரியே இருக்குண்ணே.
ஏன்னா நீயே இந்த டான்ஸ் சாந்தி மண்டையை பார்த்தாலே எனக்கு அரையணும். அதே மாதிரி ரஞ்சனி, மூணு பேர் மண்டையும் முத மசுரை மாத்துங்க.
ஏய் விடு, அடிங்க அடிங்க.
யார் அது?
இது பேய் பிடிக்கல, புருஷன் ஒழுங்கா பிடிக்காம விட்டுருக்காங்க.
ரஞ்சினின்னு யாரு?
கம்மா கரையில சும்மான்னு நினைச்சா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? தப்பிக்க நினைச்சா தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? எம்மாடி அம்மாடி. தம்பி நீங்க ஓரின சேர்க்கையிலே எடுவறியே.
ஐயோ.
பாத்தீங்களா, மொட்டைக்கு மொட்டை அடி பிரிக்குது.
தங்கள் மத்தியில் வெள்ளப்பூடு வியாபாரம். என்னடா இது?
நல்ல மாம்பழம் நாட்டு மாம்பழம்.
ஏத்தா வர வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன்
ஆ, எல்லாரும் எல்லாரும் கிளம்புங்க.
மைக்கு.
எனக்கு ஒரு நூறு நோட்டு.
ஆமா, அந்த மைக் ஏற்றி விடுங்கம்மா.